இன்றைக்கி நாம் கிறிஸ்பியாக அருமையான ஒரு அடை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது என்னுடைய ஸ்டைல் அடை தோசை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. இது பாருங்கள், ரொம்ப சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது ஃபுல்லாகவே ப்ரோட்டீன் தான். இன்றைக்கி நம்ம இதுக்கு என்னென்ன பொருள் எடுத்துக்கலான்னு பார்க்கலாம். நான் எல்லாமே ஒரே டம்ளரில் தான் அளவு எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் வெள்ளை கொண்ட கடலை எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு டம்ளர் கருப்பு கொண்ட கடலை, அப்புறம் ரெண்டு டம்ளர் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். பச்சை பயிறுனால் நம்ம முழு ப பச்சை பயிறு இருக்கும் இல்லையா, வறுக்காத அந்த பச்சை பயிறு, அது ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். அப்புறம் கடலைப்பருப்பு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அப்புறம் நான் குதிரைவாலி அரிசி இருந்தது, அதனால் நான் அது ஒரு டம்ளர் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் சாப்பாட்டு அரிசி இல்லை இட்லி அரிசி ஏதாவது பச்சரிசி எதுனாலும் ஓகே, அது ஒரு டம்ளர் போட்டுக்கோங்க. ஏன்னா எல்லாமே பருப்பாக இருக்கிறதுனால நமக்கு வந்து கிறிஸ்பியாக வராது தோசை. அதனால நான் இந்த அரிசி வந்து ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம். நீங்கள் வெந்தயம் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கோங்க, ஏன்னா அது வந்து தோசை உங்களுக்கு நல்ல ப்ரௌன் கலரில் வரும். இது வந்து ஆமணுக்கு நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கொட்டமுத்துன்னு சொல்லுவாங்க. இது வந்து இதிலேருந்து தான் விளக்கெண்ணெய் தயாரிப்பாங்க. இது வந்து நீங்கள் தோல் எடுத்துகிட்டு இந்த பருப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி இட்லி தோசைக்கு இதுக்கெல்லாம் நீங்கள் இந்த பருப்பு போட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களுக்கு மாவு புளிச்சு வந்துடும். இந்த தோலை வந்து லைட்டாக மெலிசாக தான் இருக்கும், அதை தட்டி எடுத்துகிட்டு இந்த ஆமணுக்கும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் யூஸ்வலாகவே இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே இந்த ஆமணுக்கு கொஞ்சம் போடுவேன். ஒரு பத்து பருப்பு இருந்தால் போதும். நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணி விட்டு நல்லா அலசிக்கோங்க. ஏன்னா இந்த குதிரைவாலி அரிசி, கருப்பு கவுனி அரிசியெல்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் தண்ணியில் போட்ட உடனே கொஞ்சம் கலர் மாறி அழுக்கு நிறையா வர மாதிரி இருக்கும். அதனால் வந்து ரெண்டு மூணு தடவை நல்லா அலசி ஊற்றிட்டு இந்த அலசி ஊற்றுற தண்ணியை வந்து நான் செடிகளுக்கு ஊற்றிடுவேன். பருப்பு அரிசி களையிறோம் இல்லையா, அந்த தண்ணி எல்லாமே செடிகளுக்கு ஊற்றிடுவேன். நல்லா ரெண்டு மூணு வாட்டி அலசிட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் ஊற வச்சுருங்க. நீங்கள் நைட்டு படுக்க போகும்போது இந்த மாதிரி பருப்பெல்லாம் எடுத்து அலசிட்டு தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்கன்னா காலையிலைக்கு நீங்கள் இதை அரைச்சி தோசை உடனேவே ஊற்றிடலாம். ஏன்னா அடை தோசை வந்து உங்களுக்கு மாவு புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் உடனேவே ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி இதை வந்து கிரைண்டரில் தான் போட போகிறேன். பாருங்கள், பருப்பெல்லாம் எவ்வளோ சூப்பராக ஊறி இருக்குது. நான் கொஞ்சம் அதிகமாக ஊற வச்சதுனால கிரைண்டரில் அரைக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் கம்மியாக ஊற வச்சிங்க அப்படின்னா மிக்சி ஜார்லேயே கூட அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைக்கும் போது ஒரு பச்சை மிளகாயும் கொஞ்சம் இஞ்சியும் போட்டு அரைச்சிட்டிங்கன்னா நீங்கள் உடனேவே தோசை ஊற்றிக்கலாம். நான் இது கொஞ்சம் அதிகமாக அரைக்கிறதுனால நான் நெக்ஸ்ட் டேக்கும் இந்த மாவு வச்சுக்குவேன். அதனால் நான் வரமிளகா போட்டு அரைக்கிறேன். வரமிளகா போடுற மாதிரி இருந்தால் நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே ஊற வச்சுக்கோங்க தண்ணியில், அப்போ தான் நைஸாக அரைக்கும்.
நல்லா இந்த மாவு வந்து நீங்கள் கொர கொரப்பாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம அரிசியெல்லாம் போட்டிருக்கோம். அடை தோசைக்கு வெறும் பருப்பு மட்டும் போட்டு அரைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கொர கொரப்பாக எடுத்து அரைச்சிக்கலாம். இதுக்கு கல் உப்பு போட்டு நான் இதுலேயே அரைச்சிக்கிறேன். பாருங்கள், இவ்வளோ நைஸாக இருந்துச்சுன்னா தான் தோசை வந்து உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். மாவு பாருங்கள், இவ்வளோ திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக ஊற்றிடக்கூடாது. இவ்வளோ திக்காக இருக்கும்போதே நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா நல்லா பெரிய தோசையாகவே ஊற்றிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வருது. தினமும் வந்து இந்த மாதிரி பருப்பெல்லாம் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் இந்த மாதிரி பருப்பெல்லாம் ஊற வச்சு முளை கட்டி வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி தோசை ஊற்றி கொடுக்கலாம். ஏன்னா சுண்டலாக செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக பசங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி தோசையாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. ஸோ வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம இந்த மாதிரி தோசை செஞ்சு கொடுக்கலாம். நல்லா நெய் விட்டு ஒரு சைடு நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ரெண்டு சைடும் வேக வைக்கணும், ஏன்னா பருப்பு ஆட் பண்ணியிருக்கிறதுனால. இதுக்கு சைட் டிஷ் வந்து தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, சாம்பார் எதுனாலும் சூப்பராக இருக்கும். மாவு மீதி ஆயிடுச்சுன்னா கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நெக்ஸ்ட் டே நீங்கள் தோசை ஊற்றி கொடுத்துடலாம். ஆனால் எடுத்து ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் வச்சுட்டு அப்புறமா தோசை ஊற்றுங்க. சூப்பரான அடை தோசை ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.